ஆண்டவரே. அல்லேலூயா. இன்னைக்கு மனுஷங்க என்னை பத்தி அறிவாங்களோ இல்லையோ, என் குணமோ என்னோட பத்தி தெரியுமோ தெரியாது தெரியாது. ஆனாலும் ஆண்டவரே, நான் உட்கார்ந்தாலும் சரி, நான் எழுந்தாலும் சரி, நான் நடந்தாலும் சரி, நான் என்ன யோசிக்கிறேன் என்று யாருக்கு தெரியும் ஆண்டவரே? நீங்க அறிந்திருக்கீங்க. அல்லேலூயா. தேவன் நம்மை அறிந்திருக்கிறார், ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். தாவீதை பத்தி நல்லாவே தெரியும் ஆண்டவருக்கு. தாவீது என்ன செய்வான் தெரியும், தாவீது என்ன பண்ணுவான் எல்லாமே தெரியும். வந்து சொல்லுவாங்களே, வந்து உன்னை பத்தி நல்லாவே தெரியுவாங்க பாத்தீங்களா, அதுதான். ஆஹ் நல்லா அறிந்திருக்கீங்கப்பா, அவனை பத்தி எல்லாம் புட்டு புட்டு சொல்றீங்களே எல்லாமே ஒவ்வொன்றும். காரணம் என்ன? நான் அறிந்திருக்கேன் அவனை குறிச்சு. அறிகிறது என்னது? அக்கறை உள்ளாதான் அதை அறிந்து அறிய முடியும்.